வணக்கம் லோகநாதன் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
திருமணத்துக்கு பொருத்தம்லாம் பார்ப்பாங்கள்ல, அதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது, விதிமுறைகள்?
ஆமாம், திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்குறதுல தசவித பொருத்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ம் ம் ம்
தசம்னா பத்து, பத்து பொருத்தங்கள். அதோட நாடி பொருத்தம் என்பது பார்ப்படி.
ம் ம் சரி.
இது பொதுவான நடைமுறை. இது போக ஜாதக பொருத்தம் என்பது பார்க்கப்படும்.
ம் ஜாதக பொருத்தம் பார்த்தே ஆகணுமோ?
கண்டிப்பாக திருமணங்கிறது நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்ப்பது சில நேரங்களில் சரியாக அமையாது.
ஆ ஓ,
ஏனென்றால் நடக்கும் திசா புத்திகள், ஜாதக அமைப்பு என்பதற்கு ஒருவருக்கு ஒத்துவதாக பார்க்க ஜாதக பொருத்தம் கண்டிப்பாக பார்க்க வேண்டும்.
அப்படியா?
தசவித பொருத்தம் என்பது ஜாதக பொருத்தத்திற்கு கூடுதலான ஒரு அமைப்பு, அப்படிதான் எடுத்துக்கணுமே வெளியே அந்த நட்சத்திர பொருத்தம் மட்டுமே திருமணத்திற்கு சரியான ஒரு கணிப்பு அல்ல.
ஆ சரி. செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா அப்படிலாம் பார்த்துட்டு இருப்பாங்க. செவ்வாய் தோஷம் மட்டும்தான் இருக்கா, வேறு வேறு தோஷங்கள் இருக்கா?
தோஷங்கள் அப்படிங்கிறது இந்த விவாகம் சார்ந்த விஷயங்களை பார்க்குறப்போ பொதுவாக அந்த தோஷங்கிறத தோஷம்னு சொல்ல மாட்டேன், குணம் அப்படின்னு சொல்லுவேன்.
ஓ.
இருந்தால் வந்து ஜோதிட வார்த்தைகள் ஒன்றுமே சொன்ன மாதிரி நமக்கான ஒரு சில விஷயங்கள் புரியுங்கிறத ஜோதிட வார்த்தைகளாக அது இருக்கும்.
ஆ
அதனால் தோஷம். இப்போ இந்த தோஷம் என்பொழுது ஜாதகத்தில் விவாகத்திற்காக வரும்பொழுது முக்கியமாக இருப்பது செவ்வாய் தோஷம், பிறகு சனி தோஷம் என்று பார்க்கப்படும், பின்னர் களத்திர தோஷம், புத்திர தோஷம், கிரக இணைவுகள் தோஷம் என்று இருக்கின்றது.
ம் ஓ.
மேலும் சில தோஷங்கள் இருக்கின்றன. இதுதான் மக்களுக்கு தெரிந்தது.
ஆனால் மக்கள் பொதுவாக செவ்வாய் தோசை மட்டும்தான் க நினப்பாங்க. தோசைன்னா செவ்வாய் தோசை.
அதையே வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கிறார்கள்.
ஆ ஆ
அதாவது நான் சொன்னது இந்த தோஷம் என்பது அந்த நட்சத்திர பொருத்தம் பார்க்கும்பொழுது அது வராது.
ஓ,
இது ஜாதக பொருத்தத்தின் மூலமாகத்தான் நிர்ணயம் செய்யப்படுகிறது.
அப்போ ஜாதகம் வச்சு பொருத்தம் பார்த்தே ஆகணும்.
அதைத்தான் கண்டிப்பாக அப்படி இருக்கும்பொழுது தான் நாம் சரியான ஒரு கணிப்பை செய்ய முடியும், பொருத்தத்தை மேற்கொள்ள முடியும் என்பதும் உண்மை.
ஓ. ம் ம் ஓ, சரி. அப்படி ஒருவேளை தோஷம் பார்க்குறாங்க.
ம்
சரி, அடுத்து நீங்கள் தோஷம் பற்றி தனித்தனியாக வீடியோ போட்டுருங்க.
ம் போட்டுருவோம். நீங்கள் சொல்லிட்டீங்க.
ஏன்னா வந்து ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் பேசினோம்னா மக்களுக்கு புரியாது.
செவ்வாய் தோஷம் இருக்குது, சனி தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் என்று என்ன எப்படி எதனால் அப்படின்னு தனித்தனியாகவே வீடியோ போட்டுருவோம்.
ஆ ஆ சரி சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.